அன்புக்குரிய என் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாத்தின் இரண்டாவது முக்கியமான கடமை தொழுகை. தொழுகை ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தொழுவது கட்டாய கடமையாகும். 7 வயது அல்லது 9 வயதிலிருந்து ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தொழுகை கடமையாகின்றது. ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. இறைவனிடமிருந்து வந்த வானவர் தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழும் முறையை கற்றுக் கொடுத்தார்கள். எவ்வளவு அற்புதம் நிறைந்த தொழுகை! இந்த தொழுகையை தொழுவதற்கு நாம் சிறு வயதிலிருந்தே நம்மை வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மால் சாப்பிடாமல் தண்ணீர் அருந்தாமல் எப்படி இந்த உலகத்தில் உயிர் வாழ முடியாதோ அதேபோல் தொழாமல் என்னால் இருக்க முடியாது என்ற மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். தொழுகை என்பது நம் உடலின் உயிர் போன்றது. நாம் தொழாமல் இருப்போமேயானால் நாம் உயிர் அற்றவர்கள்தாம். இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு நின்று தொழ முடியவில்லையா, உட்கார்ந்து தொழுங்கள். உட்கார்ந்தும் தொழ முடியவில்லையா, படுத்துக்கொண்டேனும் தொழுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் அதிகமான இடங்களில் நமக்கு வலியுறுத்தி கூறுவது தொழுகையை பற்றியும் பொறுமையை பற்றியுமே ஆகும். அப்படியானால் அந்த தொழுகை எவ்வளவு கண்ணியம் வாய்ந்தது, மேன்மை வாய்ந்ததா இருக்கும். சிந்தித்து பாருங்கள் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. நாம் தொழுவதற்கு காசு பணம் எதுவும் தேவையில்லை. தூய்மையான ஈமான், தூய்மையான ஆடை, தூய்மையான இடம் இருந்தால் போதும் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு. யாருக்கெல்லாம் தொழுகை கடமை இல்லை? மனநலம் பாதித்த, மூளை வளர்ச்சி அற்ற, தான் என்ன செய்கின்றோம், எப்படி இருக்கின்றோம் என்று தானே அறிந்து கொள்ள முடியாமல் இருப்பவர்களை தவிர மற்ற அனைவருக்கும் தொழுகை கட்டாய கடமையாகும். தொழுகைக்கும் ரிஸ்குக்கும் ஒன்றாக சேர்த்து முடிச்சு போடுகின்றோம். ஒருவர் 5 வேளை தொழுகையும் தவறாமல் தொழுகிறார். ஆனால் இவர் பரம ஏழையாகவே வாழ்கிறார். இப்படிப்பட்டவர்களை பார்த்து ஒரு சில மக்கள் கேட்கும் கேள்வி, நீங்கள் 5 வேளையும் தொழுகிறீர்கள், நபிலான தொழுகையையும் தொழுகிறீர்கள், அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் வறுமையில் வாடுகிறீர்கள்? அஸ்தாஃபிருல்லாஹ். இதன் ரகசியம் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அறிவான், நாம் அறிய மாட்டோம். இப்படிப்பட்ட கேள்வி கேட்பதிலிருந்து அல்லாஹ் நம் ஈமானையும் நாவையும் காப்பாற்றுவானாக. ஆமேன். தொழுவதற்கு ஏழை பணக்காரன் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. அனைவரும் தொழ வேண்டும். நான் வாடகை வீட்டில் இருக்கின்றேன், இறைவன் எனக்கு சொந்த வீடு தரவில்லை, அதனால் நான் தொழமாட்டேன் என்று ஒருவர் சொல்ல முடியாது. எனக்கு என்றுமே நல்ல சாப்பாடு கிடைப்பதில்லை, அதனால் நான் தொழமாட்டேன் என்று ஒருவர் சொல்ல முடியாது. எனக்கு என்றுமே நல்ல தரமான ஆடைகள் கிடைப்பதில்லை, அதனால் நான் தொழமாட்டேன் என்று ஒருவர் சொல்ல முடியாது. நான் என் வாழ்நாளில் சந்தோஷமாக எதையும் அனுபவிக்கவில்லை, அதனால் நான் தொழமாட்டேன் என்று ஒருவர் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது.
ஏனென்றால் இதன் ரகசியம் அல்லாஹ் மட்டுமே அறிவான், நாம் அறிய மாட்டோம். இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் அலுவலின் காரணமாக ஒருவேளை இரண்டு வேளை தொழுகைகளை தவறவிட்டாலும் அன்றைய பொழுதில் அனைத்தையும் நிறைவேற்றிவிட வேண்டும். தொழுகையை பேணுதலோடு தொழுதிட வேண்டும். நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவில் ஒரு சிறு குறை இருந்தாலும் நம் மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு என்று அனைத்தும் சரியாக இருந்தால்தான் அந்த சாப்பாட்டில் நம் மனம் நிறைவு கொள்கின்றது. அதேபோல்தான் நாம் செய்யும் ஒவ்வொரு அலுவல்களிலும் அதில் குறையில்லாமல் செய்தால்தான் நம் மனம் முழு நிறைவு கொள்கின்றது. அதன் முழு பலனும் நமக்கு கிடைக்கின்றது. அதே போல்தான் தொழுகையும் அதை முறையாக பேணுதலோடு எந்த ஒரு குறையும் இல்லாமல் முழு இறை அச்சத்துடன் தொழுக வேண்டும். அதன் முழு பலன்களை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். யா அல்லாஹ், உன் அடியார்கள் அனைவரையும் தொழக்கூடியவர்களாக்கி அதில் சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அதை நீ மன்னித்து அந்த தொழுகையை நீ ஏற்றுக்கொண்டு அந்த தொழுகையின் முழு பலன்களையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. ஆமீன். எங்கள் இறைவா, நாங்கள் 5 வேளை தொழுகையையும் இன்னும் நபிலான தொழுகைகளையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் அனைவரையும் உள்ளச்சத்துடன் தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். எங்கள் இறைவா, நாங்கள் உனக்காகவே தொழுகின்றோம், உனக்காக மட்டுமே தொழுகின்றோம். அந்த தொழுகையை நீ ஏற்றுக்கொண்டு அதன் முழு பலன்களையும் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.